அனைவருக்கும் வணக்கம். நம் நாட்டில் சாதி உணர்ச்சி இருக்கும் வரை மனிதன் மனிதனாக ஓர்மைப்படவே முடியாது, ஒற்றுமையாக முடியாது. ஏனென்று சொன்னால், சாதி என்பது சக மனிதனை, மனிதாபிமானத்தை கொன்று அவனை பிரிக்கக்கூடியது. இங்கே சாதியின் அடிப்படையில் தான் மதிப்பு மரியாதைகள் அத்தனையும் வழங்கப்படுகிறது. இந்த சாதி இழிவு ஆரிய பார்ப்பனர்களால் இந்தியாவுக்கு வந்த வினை. இதை ஒழிப்பதற்காக புத்தர் காலத்திலிருந்து தலைவர் தந்தை பெரியார் காலம் வரை, இன்றைக்கும் நாம் நம் காலம் வரை, சமகாலம் வரை இதற்காக போராடி கொண்டு இருக்கிறோம். ஆனால் சாதி மனப்பான்மை ஊறிப்போன மனிதர்களாக நாம் ஒவ்வொரு மாறிப்போன காரணத்தால் இந்த இழிவிலிருந்து அவ்வளவு சீக்கிரம் யாராலும் வெளிவர முடியவில்லை. என்னதான் நடை, உடை, பாவனை, பேச்சுகளில் நாம் சாதி இல்லை என்று காட்டிக்கொண்டாலும் நம் மூளையில் அப்பி இருக்கிற அந்த சாதி அழுக்கு இன்னும் நம்மை விட்டு போகவில்லை என்பதுதான் ஒரு யதார்த்தமான உண்மை. இன்னும் சொல்ல போனால், உதாரணத்திற்கு நம்மளே யதார்த்தமாக பார்க்கிறோமே, ஒரு சக மனிதனை பார்த்தால், ஒரு தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள் அவர்களுக்குள் வேறு ஒரு குழுவை, ஒரு ஜாதியை சார்ந்தவர்களை பார்க்கிற பொழுது என்ன பேசிக் கொள்ளுகிறார்கள்? அண்ணா என்று பேசிக்கிறோம், வாங்கண்ணா போங்கண்ணா என்று பேசிக் கொள்ளுகிறார்கள். அதிகபட்சம் சார் அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஐயா என்பது கூட அது ஒரு பண்பாட்டு, அதாவது ஜாதிய சமூகத்தில் அது ஒரு அடிமை சொல்லாக மாற்றப்பட்டதால் ஐயா என்று அழைத்தால் கூட யாரோ இவன் கீழ்ஜாதியா, கீழ்ஜாதிக்காரன் என்று நினைத்துக் கொள்வானோ என்று ஐயா என்று அழைப்பதற்கு கூட அச்சப்படுகிறார்கள். அப்படி சார், அண்ணன் என்றுதான் சொல்லுகிறார்கள். ஆனால் ஒரு பார்ப்பானை பார்த்தவுடன் அண்ணா என்றோ சார் என்றோ வாங்க போங்க என்றோ அழைப்பதில்லை. சாமி தள்ளுங்க சாமி, இருங்க சாமி, வாங்க சாமி, போங்க சாமி, ஏங்க சாமி என்று அவனை பார்த்தவுடன், அந்த கோலத்தை, அந்த வேஷத்தை, அவன் போட்டிருக்கிற அந்த பூணூலை பார்த்தவுடன் அவனை சாமி என்று கூப்பிட வேண்டும் என்ற சிந்தனை உங்களுக்கு எப்படி வந்தது? உங்க மூளையில் எப்படி அது உதித்தது? இதற்கு என்ன காரணம் என்று அருள் கூர்ந்து எண்ணித்து பாருங்கள். நம் சுதந்திரத்திற்கான விடை அந்த கேள்வியில் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.